விஜய் டிவியில் ஒளிபரப்பாயிட்டு வர சீரியல் தானே தென்றலே மெல்ல பேசு. இந்த சீரியலானது டப்பிங் சீரியல் இருந்தாலும் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு கிடைச்சிருக்குது. இந்த சீரியல் நடிக்கிற நடிகர் நடிகர் எல்லாருமே ரொம்ப சூப்பராகவே நடிச்சுட்டு வராங்க. இப்போ சீரியலில் பார்த்தீங்கன்னா இளமதி தன் குடும்பத்தோடைய கடன் அடைக்கிறதுக்காக கடைக்கு வேலைக்கு போய்கிட்டு இருக்காங்க. இளமதி குடும்பத்தார்கள் சேது என்பவர்கிட்ட வட்டிக்கு பணம் வாங்கியிருக்காங்க. இந்த விஷயத்தை தெரிஞ்ச லீலாவதி சேதுக்கிட்ட போயிட்டு இளமதி வீட்டில் போயிட்டு பணத்தை கேளுன்னு சொல்லி கொடுக்குறாங்க. இதை கேட்ட சேதுவும் இளமதி வீட்டில் போயிட்டு பணத்தை கேட்டு சண்டை போடுறாரு. இதனால் இளமதி குடும்பத்தார்களை எப்படி பணத்தை திருப்பி கொடுக்க போகிறோம் என்ன சரின்னு தெரியாமல் முடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இளமதி வீட்டு பிரச்சனையை தெரிஞ்சுக்கிட்ட பரமன் கலாமாட்ட போயிட்டு இளமதி வீடு கடனில் இருக்காங்க, அவங்க கடன் அடைக்கணும், எனக்கு பணம் கொடுங்க மாட்டு பரமன் கலாமாட்ட கேட்குறாரு. அப்போ ரஞ்சிதம் பணம்லாம் இல்லைன்னு சத்தம் போடுறாங்க. உடனே கலாமா என் பிள்ளை வந்து என்கிட்ட பணம் கேட்குறான், எப்படி நான் இல்லைன்னு சொல்ல முடியும், இருக்க பணத்தை எடுத்தாந்து கொடுண்டு கலாமா ரஞ்சிதத்தை அதட்டுறாங்க. உடனே ரஞ்சிதமும் பணத்தை கொண்டாந்து கொடுக்குறாங்க. இதுக்கப்புறம் பரமன் பணத்தை வாங்கிக்கிட்டு நேராக சேது வீட்டுக்கு போகிறாரு. சேதுக்கிட்ட போயிட்டு உன்கிட்ட இளமதி வீட்டில் பணம் வாங்கியிருந்தாங்களா, அந்த பணத்தை இருந்தா அப்படின்னு சொல்லி கொடுக்குறாரு. நீ பணத்தை கேட்டு இளமதி வீட்டில் இருக்கவங்க எல்லாரையும் தப்பாக பேசினல, அவங்கள்ட்ட வந்து முதல்ல மன்னிப்பு கேளு அப்படின்ட்டு பரமன் சேதுவை கூட்டிகிட்டு இளமதி வீட்டுக்கு வராருங்க. எங்கள் வீட்டில் வந்து சேது எல்லார்ட்டையும் மன்னிப்பு கேட்குறாரு. அதுக்கப்புறம் பரமன் சேதுக்கிட்ட உன்னை யார் இவ்வளோ சீக்கிரம் பணத்தை திருப்பி கேட்க சொன்னு கேட்குறாரு. அதுக்கு சேது எந்த ஒரு பதிலும் சொல்லலைங்க. அப்போ லீலாவதி சேதுட்ட கையெடுத்து கும்பிட்டு சொல்லாத அப்படின்னு இருக்காரு. அதனால சேதுவும் எந்த பதிலும் சொல்லாமல் அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. அதுக்கப்புறம் இளமதி பரமனுக்கு நன்றி சொல்கிறாங்க. அப்போ பரமன் இளமதி கிட்ட நான் கொடுத்த பணத்தை நீ திருப்பி தந்தேன்னா நான் உன்கிட்ட பேச மாட்டேன், நான் உனக்கு ஒரு ஹெல்ப் தான் பண்ணேன், இதை நீ திருப்பியெல்லாம் தர வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து பரமன் கிளம்பி அவங்க வீட்டுக்கு போயிடுறாருங்க. பரமன் போனதுக்கு பிறகு இளமதி வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே பரமனை பற்றி ரொம்பவே பெருமையாக பேசியிருக்காங்க. இப்படி விறுவிறுப்பாக பரபரப்பாக போய்கிட்டு இருக்க இந்த சீரியலில் இளமதி கதாபாத்திரம் மற்றும் நடிகருடைய பயோகிராஃபியும் அவங்க யார் அப்படிங்கிறதையும் அவங்களுடைய பர்சனல் லைஃப்பை பற்றியும் அவங்கள பற்றி தெரியாத சில சுவாரஸ்யம் தகவல்களை இப்போ இந்த பார்க்கலாம். தென்றலே மெல்ல பேசு சீரியலில் இளமதி கதாபாத்திரம் நடிக்கும் நடிகருடைய ரியல் நேம் ரேவதி முரளி. இவங்க கேரளாவில் இருக்கக்கூடிய கண்ணூர் அப்படிங்கிற பகுதியில் ஜூன் 18, 2001ஆம் ஆண்டு பிறந்திருக்காங்க. இவங்களுக்கு இப்போ வயசு 25 ஆகுதுங்க. இவங்க சின்ன வயசுலேருந்து நல்லாவே டான்ஸ் ஆடுவாங்களாம், முறைப்படி டான்ஸை கற்றுக்கிட்டாங்களாம். இவங்க கேரளாவில் இருக்கக்கூடிய ஸ்கூல் அண்ட் காலேஜில் தான் தன்னுடைய படிப்பை படிச்சிருக்காங்க. இவங்க காலேஜ் படிக்கும்போதே நிறைய கல்ச்சுரல்ஸ்லாம் கலந்துக்கிட்டு நிறைய பரிசுகள் வாங்கியிருக்காங்களாங்க. 2023ஆம் ஆண்டு மலையாளத்தில் டெலிகாஸ்டான கீதா கோவிந்தம் அப்படிங்கிற சீரியல் மூலமாக சின்னத்திரைக்கு நடிகையாக அறிமுகமானவங்க தான் ரேவதி முரளி. இவங்க இந்த சீரியலுக்கு பிறகு பல ஷார்ட் ஃபிலிம்ஸ்லையும் நடிச்சிருக்காங்க, மாடலிங்லையும் கவனம் செலுத்துறாங்க. இப்போ தென்றலே மெல்ல பேசு சீரியலில் இளமதி கதாபாத்திரத்தில் நடிச்சுறாங்க. இவங்க தமிழ் நடிக்கிற ஃபர்ஸ்ட் சீரியல் இதுதாங்க. ஃபர்ஸ்ட் சீரியலே தமிழ் ரசிகர்கள் மத்தியில் ரேவதி முரளி இடத்த பிடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் தென்றலே மெல்ல பேசு சீரியலை பார்த்துக்கிட்டீங்களா? இந்த சீரியலில் இளமதி கதாபாத்திரத்தில் நடிகை ரேவதி முரளி இவங்க எப்படி நடிச்சிட்டு வர்றாங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை எங்களுடைய கவனத்தில் கவனிங்க. இந்த தகவல் பிடிச்சிருந்தா ஹைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Red apple 2.0 subscribe பண்ணுங்க.